ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, இந்த திருச்செந்தூர் முருகன் தரும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. நான் சொல்வதை கேள். ஆனந்த கண்ணீரோடு எனக்கு நன்றி கூறுவாய் என் செல்லமே. நீ விரும்பினாலும் நீ மனசில் நினைத்ததும் நல்லபடியாக நடக்கணும்னு என் ஆசீர்வாதத்தை இதோ உனக்காக நான் தரப்போகிறேன். எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டனை என்னுடைய வேலை தொட்ட நா நேரத்தில் எல்லாம் உனக்கானதாகத்தான் நடைபெறப் போகிறது. இதுவரைக்கும் வேணும்னா நீ நினைத்தது நடக்காமல் சில நாள் காலதாமதம் ஆகியிருக்கலாம். இனியும் அது தொடர்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன். கீழே விழுகிற விதைகளும் கீழே விழும் அருவி நீரும் தான் மனிதர்களுக்கு உபயோகமாக உபயோகமாக உண்ண உணவும் நீரையும் கொடுக்கிறது. இதுவரைக்கும் கீழேயே நாமும் விழுந்து கிடக்கிறோமே, நம் வாழ்க்கையிலும் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது என நினைத்து அதை நினைத்து நினைத்து என் செல்லப்பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கீழே விழுந்த விதையானது எப்படி முளைத்து வருகிறதோ, கீழே கொட்டுகிற அருவியானது அகண்டு புரண்டு ஆறாக எப்படி ஓடுகிறதோ, அதுபோல நீயும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தோடு நீ நினைத்ததெல்லாம் அடைகிற காலம் இதோ வந்துவிட்டது. நான் சொல்வதை கேட்பாய்தானே? எது நடந்தாலும் அது உனக்கு நல்லதாக நடக்கிறதுக்காகத்தான் நடக்கிறது என்பதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அமைதியாக கொஞ்ச தூரம் நின்று கவனிப்பது போல் பொறுமையாகவும் சற்று யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற வரைக்கும் ஒருபோதும் இந்த முருகப்பெருமான் உன்னை நான் கைவிட மாட்டேன். நான் ஒன்று சொல்கிறேன், ஓடும் நீரைப் போல எப்பொழுதும் உனக்கானதை நல்லதையே நினைத்து நல்லதையே செய் மற்றவர்களுக்கு. பிறகு தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். அதே நேரத்தில் யாரையும் ஏமாற்றி வாழாமல், யாரையும் நம்பி வாழாமல் நேர்மையாக உழைத்து சம்பாதித்து வாழ்வதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் அல்லவா? நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற நல்ல செய்தி ஒன்றை வரும்.
நிச்சயமாக அது ஒன்று உன்னை தேடி வரும், உன் கையில் கிடைக்கச் செய்வேன். நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் மற்றவர்களோட கருத்துக்களை மதித்து கேட்டுக்கோ, தப்பே இல்லை. ஆனால் அவங்க செய்கிறதில்லை எது உன் வாழ்க்கைக்கு பயன்படுமோ, எது உன் வாழ்க்கையில் உயர்த்துமோ அதை மட்டும் நீ பிடித்து கொண்டு அதை மட்டும் செய்தாலே போதும். மற்ற எல்லா விஷயங்களும் அப்படியே காதில் ஏற்றாமல் வெளியேற்றிவிடு. ஏனென்றால் உனக்கு தேவையில்லாத வீண் சொற்களால் உனக்கு எந்த பயனும் இருக்குமா? இல்லையே தானே. அதனால்தான் இந்த முருகப்பெருமான் சொல்கிறேன், தேவையானதை எடுத்துக்கொண்டு மற்றவற்றை அந்த இடத்தில் அந்த இடத்திலேயே விட்டுவிடு என்று தான் சொல்கிறேன். அதே நேரத்தில் வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் முன்னாடி நல்லாக வாழ்ந்து காட்ட வேண்டும். ஏனென்றால் நாம் தூக்கி எறிகிற குப்பை இல்லை, தூக்கி கொண்டாடும் குப்பை என்று புரிகிறதா என் செல்லமே? இதோ உன் கருத்துக்களை கீழே தள்ளி மேலே உன்னை ஏற விடாமல் சொல்லும் எந்த வார்த்தையுமே யோசிக்க கூட செய்யாதே. அது உன் வளர்ச்சிக்கே தடங்கலாக வந்துவிடும். வாழ்க்கையில் நினைத்ததை அடைய வேண்டும் என்றால் அதுக்கு என்ன செய்ய வேண்டும் முதலில் யோசி. சுயமாக உன்னையே மதிப்பிட்டுக்கோ. உனக்குள் எதை மாற்றிக்கொள்ளணும்னு நினைக்கிறையோ அதை யோசித்து சரியாக செய். வழிகாட்ட இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன் எண்ணம் மட்டும் நேர்மையாக வைத்துக்கொள். நீ நிச்சயமாக உனக்கு நான் உதவி செய்வேன். நம்மை விட்டு எல்லோருமே போய்விட்டார்களே என்று வருத்தப்படுவதை விட இனி நமக்கு கூட இருந்து குழி பறிக்க யாரும் இல்லை என்று சந்தோஷப்படு. அதேபோல்தான் வாழ்க்கையில் விட்ட இடத்தை விரட்டி பிடித்து தக்க வைத்து கொள்வது ஒன்றும் எளிதான காரியமல்ல. அதற்கும் ஒரு தைரியம் வேண்டும் அல்லவா? ஆம் செல்லமே, சரியான தருணம் என்று எதுவும் இல்லை. வாழும் இந்த த கணத்தின் அருமையை அறிந்து செயல்பட்டாலே போதும், கடக்கும் அனைத்தும் நொடியும் அழகாகிவிடும் என் செல்லமே. பிறகு பார், நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் எல்லாம் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றப் போகிறேன். நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகிறது. பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை. மகிழ்ச்சியுடன் வாழ்வாய் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஆகவே தான் சொல்கிறேன், உனக்கான வேதனைகளை தீர்க்க வேலும் வருகிறது, மனத்துயரத்தை போக்கத்தான் மயிலும் வந்தது. நம்பிக்கை தர நானே வருவேன், கலங்காதே. இந்த நிலைகள் எல்லாம் மாறும் என் செல்லமே, அனைத்து மாறும். உனக்காகத்தான் நான் வழிவகுத்து கொண்டிருக்கிறேன். நம்பிக்கையோடு பொறுமையோடும் இரு என் செல்லமே. ஆகவேதான் நான் எப்பொழுதும் சொல்வது, உன்னை நீயே வெறுத்து விடக்கூடாது. முக்கியமாக நம் வாழ்க்கையில் நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, நாம் தனியாக தான் இருக்கோம், கையில் வேலை இல்லை, நல்ல உறவுகள் இல்லை, நல்லதொரு வாழ்க்கை இல்லை, எந்த திரும்ப எந்த பக்கம் திரும்பினாலும் அடி, எனக்குன்னு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. இப்படி ஏகப்பட்ட சூழல்கள் உன்னை சுற்றி இருக்குன்னு என்று நினைக்கிறாய். இது எல்லாமே தான் வாழ்க்கை.
நாம் படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருத்தரும் படுவார்கள். யாரும் கஷ்டத்தை படாமல் இருக்க மாட்டார்கள். நாம் எப்போதுடா கீழே விழுவோம், நம் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதை எதிர்பார்த்துதான் அடுத்தவர்களும் இருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும். ஆகவே மனதில் தைரியத்துடன் வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியே வர வேண்டும் என்று அழுது கொண்டோ புலம்பிக் கொண்டோ தலையில் கை வைத்து கொண்டோ உட்காரவே கூடாது. எழு, தைரியமாக எழு, துணிந்து செயல்படு, நிச்சயம் உனக்கான வெற்றி கிடைக்கும். பிரச்சனைக்கு உரிய தீர்வுகளும் கிடைக்கும். கலங்காதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. நான் கூறுவதையெல்லாம் கேட்டு மனதை தெளிவுபடுத்தி துணிவுடன் செயல்படுவதற்காகத்தான் இதை அனைத்தும் உனக்கு உரக்க கூறுகிறேன். சரிதானே என் செல்லமே? இனி எல்லாம் உனக்காக நல்லதுதான் நடக்கப் போகிறது. ஏனென்றால் மன ரீதியான உன் கஷ்டங்களோ மனசை கஷ்டப்படுத்துகிற உன் பிரச்சனைகளும் இதோ எல்லாம் தீரப்போகிறது. உன் வாழ்க்கையில் என்னை மட்டும் முழு மனதாக நம்பு, எப்போதும் நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம்தான். நீ அந்த ஏமாற்றத்தில் இருந்து பக்குவமாக வெளி வருகிறாயா? அதுதான் சரியான பாதையை காட்டப் போகிறது. நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய் என் செல்லமே. இனி உன் வாழ்வில் எல்லாம் ஏற்றம்தான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமென்றால் உனக்கு பிடித்ததை மட்டும் செய். நீ எதை செய்ய நினைத்தாலும் முழுமையாக அதில் முழு மனதோடு ஈடுபாட்டோடு செய்தான் என்று சொல்கிறேன். ஆகவே உன் நல்ல எண்ணத்திற்கு நான் தரும் பரிசானது எல்லாம் உன் வீட்டில் நல்லது சுபகாரியங்கள், நல்ல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. அந்த தருணத்தில் என்ன சொல்வதென்று தெரியாமல் முருகா முருகா என்று ஆனந்தப்படுவாய். ஆம், நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. இது முருகனின் அருள்வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.